கண்ணியமானவர்களே, ஒரு சூரா 70 பலன்களை ஒரே ஒரு தடவை ஓதினால் பெற்றுத்தரும் அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? ஆனால் நம்புங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு 70 பலன்களை பெற்றுத்தரக்கூடிய ஒரு சூரா ஒன்றை கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த சூறாவை தான் இந்த ஒரு காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் கண்ணியமானவர்களே, நாம் இன்றைக்கு பார்க்கக்கூடிய சூரா எப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெள்ளிக்கிழமை வந்து விட்டாலே சஹாபாக்களை அதிக முறை ஓதச் சொல்லி எச்சரிக்கப்பட்ட ஒரு சூரா. அது மட்டும் அல்லாமல் இந்த ஒரு சூறால 70 பலன்கள் இருக்குப்பா, 70 பலன்கள் இருக்கு. அதனால் இந்த சூறாவை ஓதுங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்ன ஒரு சூறா. அது மட்டும் இல்லாமல் இந்த சூறாவை யார் ஓதுறாங்களோ அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா 70 விதமான பலன்களை பெற்றுத்தர்றான். அப்படின்னா எந்த அளவிற்கு ஒரு பவர்ஃபுல்லான சூறா பாருங்க. உலக தேவை எதுவுமே நமக்கு இருக்காது. இன்னும் உலகத்தில் ஒரு மனிதன் அரசனாக வாழ்வதற்கு, ஒரு ராஜாவை போன்று வாழ்வதற்கு அவனுக்கு என்னவெல்லாம் வேண்டுமோ அதை அனைத்தையும் இந்த ஒரு சூறா தந்துவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் அந்த அடிப்படையில் முதல் முதலாக இந்த சூறாவை யார் இன்றைய தினத்தில் ஓதுறாங்களோ அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்னன்னா, உலகத்தினுடைய செல்வங்கள் அனைத்தும் அவர்களினுடைய கால்களில் கொண்டு வந்து போடப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா செல்வமும் அவர்களினுடைய கால்களில் கிடக்கும். பொருளாதாரத்தில் அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்திடுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டாவதாக இந்த ஒரு சூறாவை யார் ஓதுறாங்களோ அவர்களுக்கு இருக்கக்கூடிய நோய் பிரச்சனைகள் அனைத்தும் அகற்றப்படும். மரணத்தை தவிர வேறு எந்த நோய் இருந்தாலும் அந்த நோய் எல்லாத்திற்கான மருந்து இந்த ஒரு சூறா. எப்படின்னா, இந்த சூறா ஊதி தண்ணீரில் ஊதி குடிக்கணும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடியவங்க, உங்கள் ரிலேட்டிவ் அல்லது உங்களுடைய குடும்பத்தில் ஃபேமிலியில் இருக்கக்கூடியவங்க யாருக்காவது ஏதாவது ஒரு சின்ன நோயாக இருந்தாலும் இந்த அமலை அவங்களுக்கு செஞ்சு இந்த சூறாவை ஓதி ஒரு தண்ணீரில் ஊதி அவங்கள குடிக்க சொல்லுங்கள். கண்டிப்பாக மிக விரைவில் அவர்கள் மருத்துவமனைக்கு செல்லாமலே அவர்களுடைய நோய் குணப்படுத்தப்படும். மூன்றாவதாக இந்த ஒரு சூறாவை யார் ஓதுறாங்களோ அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்னன்னா, அவர்கள் கேட்கக்கூடிய துவாக்கள் அனைத்தும் அங்கீகரிக்கப்படும். அவங்க துவா கேட்கறதுக்காண்டி கையை உயர்த்திட்டாலே அவர்களினுடைய துவாக்கள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி தந்துடுவான். நான்காவதாக யார் இந்த ஒரு சூறாவை ஓதுறாங்களோ அவர்களினுடைய ஹாஜாத்துகள் ஒன்று கூட இருக்காது. ஹாஜாத்துகள் எல்லாத்தையும் அல்லாஹ் தஆலா நிறைவேற்றி தந்துடுவான். ஹாஜாத்துகள் அப்படின்னா ஆசை. இப்போ ஒரு பொருளை ஆசைப்படுவாங்க, அல்லது ஒரு மனிதரை ஆசைப்படுவாங்க, அல்லது ஒரு விஷயத்தின் மீது ஆசை கொள்வாங்க. இந்த விஷயம் நம்ம கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு அந்த ஒரு தேவையை அல்லாஹ் தஆலா பூர்த்தி செய்து தந்துடுவான். அடுத்ததாக யார் இந்த ஒரு சூறாவை, ஐந்தாவதாக இந்த சூறாவை யார் ஓதுறாங்களோ அவர்களினுடைய கடன் பிரச்சனைகள் நீக்கப்படுது. எவ்வளவு கடன் வாங்கி வச்சிருந்தாலும், கோடி கணக்கில் கடன் வாங்கி வச்சிருந்தாலும் அந்த கடன் அவர்களுக்கு தெரியாமலே அடைக்கப்படுது. நிறைய நபர்கள் கடனால் யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க, மனக்கவலை ஏற்பட்டுரும், இன்னும் கஷ்டம் ஏற்பட்டுரும், எப்படி கடன் அடைக்க போகிறோம், என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சிரமத்தில் இருப்பாங்க. அவர்களுக்கான ஒரு மிகப்பெரிய சொல்யூஷன் இந்த ஒரு சூறா. ஆறாவதாக இந்த ஒரு சூறாவை யார் இன்றைய வெள்ளிக்கிழமை தினத்தில் ஓதுறாங்களோ நபி அவர்களிடத்தில் இவர்களினுடைய தோற்றம் எடுத்து காட்டப்படுது. அதற்காக வேண்டி நபி அவர்கள் அவர்களுக்கு பாவ மன்னிப்பு கேட்பாங்க. ஏழாவதாக இந்த ஒரு சூறாவை யார் இன்றைய தினத்தில் ஓதுறாங்களோ அவர்களினுடைய பாவங்கள் அனைத்தும், போன வாரம் போன வெள்ளிக்கிழமையிலிருந்து இந்த வெள்ளிக்கிழமை வரை செய்த பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. எட்டாவதாக இந்த ஒரு சூறாவை யார் ஓதுறாங்களோ அவர்கள் செய்யக்கூடிய காரியங்கள் சக்சஸில் போய் முடியும். இப்போ உதாரணத்திற்கு கடையை திறப்பதற்கு முன்பு இந்த சூறாவை ஓதிட்டு கடையை திறக்கிறாங்க அப்படின்னா அந்த கடையை திறக்கும் முன் வியாபாரமே இருந்திருக்காது. கடையில் முந்தைய நாள் அந்த கடையில் நல்லா ஓடி இருக்காது, வியாபாரம் இருந்திருக்காது. ஆனால் இந்த சூறாவை ஓதிட்டு கடையை திறந்தாங்கன்னா ஈ மொய்ப்பதை போன்று மக்கள் அந்த கடையை சுற்றி வளைச்சிருவாங்களாம். வியாபாரம் அந்த அளவுக்கு செம்மையாக ஜொலிக்குமா. இப்போ உங்களுடைய குடும்பத்தில் ஃபேமிலியில் உள்ளவங்களே யாராவது வியாபாரம் செய்கிறாங்க அப்படின்னா இந்த ஒரு சூறாவை அவங்கள்ட்ட ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சூறாவை ஓதிட்டு நீ கடை துறப்பா அப்படின்னு சொல்லுங்கள். அடுத்து ஒன்பதாவதாக இந்த சூறாவை யார் ஓதுறாங்களோ அவர்களுக்காக வேண்டி நபி அவர்கள் துவா கேட்பாங்களாம் அல்லாஹ்விடத்தில். பத்தாவதாக இந்த ஒரு சூறாவை யார் ஓதுறாங்களோ அவர்களினுடைய முகத்தில் அல்லாஹ் தஆலா நூறானியத்தை ஏற்படுத்திடுவான். பிற மனிதர்கள் நீங்கள் பார்க்குறாங்க அப்படின்னா என்ன இவர் இவ்வளோ அழகாக இருக்கிறாரு, இன்றைக்கு இந்த அழகுக்காக வேண்டி என்னென்னமோ க்ரீமு என்னென்னமோ பவுடர்லாம் போட்டு முகத்தை போட்டு ரொம்ப கேவலப்படுத்துகிறாங்க. ஆனால் இது அதை விட ஒரு பெஸ்ட்டான ஒரு சூறா. இந்த சூறாவை மட்டும் ஓதிட்டிங்கன்னா அல்லாஹு தஆலா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சக்கீனத் அப்படிங்கிற மாதிரி ஒளியை தந்துடுவான். அந்த ஒளி எப்படி இருக்கும்னா க்ரீமு எல்லாத்தையுமே விட பார்ப்பதற்கு அப்படியே சூப்பராக இருக்கும். அவர் கருப்பாக இருந்தாலுமே கூட அப்படியே ஒரு அழகாக இருப்பார் பார்ப்பதற்கு. அந்த அளவிற்கு அல்லாஹ் தஆலா பொலிவை முகத்தில் ஏற்படுத்திடுவான், நூறானியத்தை கொடுத்துருவான் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் இது போன்ற 70 பலன்களை இன்னும் அல்லாஹ் தஆலா இவ்வளவு நிறைய பலன்களை இந்த ஒரு சூறாவிற்கு தர்றான். இந்த ஒரு சூறாவினுடைய 70 பலன்களையும் நீங்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் இதனுடைய லிங்கை தர்றேன், அதை போய் பாருங்கள். அப்படிப்பட்ட இந்த சூறா என்ன, இதை எப்படி ஓதணும் அப்படின்னு கேட்டால் இந்த சூறா தான், வேறு எதுவும் கிடையாது. நம்ம எல்லோருக்கும் தெரிந்த ஒரு சூறா, சூரா முஸம்மில். இந்த சூறாவை எத்தனை தடவை ஓதணும் அப்படின்னா, ஒரு நாளைக்கு இன்றைய ஜுமால ஒரே ஒரு டைம் நீங்கள் ஓதிருங்க. ஒரே ஒரு டைம் ஓதிட்டிங்கன்னா 70 பலன்களை அல்லாஹ் பெற்றுத்தர்றான். ஆக கண்ணியமானவர்களே, அந்த முஸம்மில் சூராவினுடைய அரபி தெரியாதவர்களுக்கும் தமிழ்லையும் எழுதி நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் கொடுத்துருக்கோம். அதை பார்த்தாவது இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினத்தில் இந்த ஒரு சூறாவை அனைவரும் ஓதிருங்க. ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு காணொளி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.